பாஜக உறுப்பினர் சேர்க்கை எழுபத்தி இரண்டு லட்சம் பேர் இணைந்துள்ளதாக கே பி ராமலிங்கம் தகவல். kovai சுந்தராபுரம் பகுதியில் உள்ள தனியார் மண்டபத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் உறுப்பினர் சேர்க்கை நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பாஜக தலைவர் கே பி ராமலிங்கம் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார்.
செப்டம்பர் ரெண்டாம் தேதி முதல் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தன்னை நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய பேரியக்கத்தில் தன்னை உறுப்பினராக பதிவு செய்து கொண்டதற்கு பின்பு பாரத தேசம் முழுவதும் பாரதிய ஜனதா கட்சியுடைய நிர்வாகிகள் உறுப்பினர் உறுப்பினர் சேர்க்கை முகாம்களை நடத்தி ஆங்காங்கே நிர்வாகிகளை முதலில் உறுப்பினர்களாக்கி தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சியிலே இணைகிற பொதுமக்கள் பல்வேறு வகையிலே தேசத்தின் மீது அக்கறை கொண்டிருப்பவர்கள், தேசியமும் தெய்வீகமும் தான் இனிமேல் பாரத தேசத்தை தொடர்ந்து வழிநடத்துவதற்கு தகுதியான கொள்கையாக லட்சியமாக இருக்க முடியும். அப்படி தேசியமும் தெய்வீகமும் கொள்கையாக கொண்டிருக்கக்கூடிய ஒரே அரசியல் இயக்கம் நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி தான் என்பதை உணர்ந்து இந்த இயக்கத்தில் இன்றைக்கு தேசம் முழுவதும் இன்றைக்கு ஏராளமான பேர் நாள்தோறும் இருபது லட்சம், முப்பது லட்சம், முப்பத்தி ரெண்டு லட்சம் என்று இன்றைக்கு மட்டும் எழுபத்தி ஆறு லட்சம் பேர் பாரத தேசம் முழுவதும் உறுப்பினராகி இருக்கிறார்கள். அப்படி தொடர்ந்து உறுப்பினர் சேர்க்கை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதை அந்த வகையில் இன்றைக்கு மாவட்ட வாரியாக இதனுடைய நிலை என்ன என்பதை coimbatore மாவட்டத்தில் எப்படி இருக்கிறது என்ற நிர்வாகிகளோடு கலந்து பேசி தொடர்ந்து இதை ஊக்கப்படுத்த வேண்டும் என்பதற்காக நாங்கள் எல்லாம் வர வந்திருக்கிறோம். இந்த பணி தொடர்ந்து நடைபெறுகிறது. காரணம், ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் பாரத தேசம் ஒரு வலிமையான பாரதத்தை உலகத்தில் இருக்கிற பல நாடுகளுக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு பாரதமாக உருவாகிட வேண்டும். அப்படி உருவாக வேண்டும் என்றால் தொடர்ந்து ஒரு நேர்மையான அரசியல் இயக்கம் பாரத தேசத்தை ஆண்டாக வேண்டும். அப்ப இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையில் இன்றைக்கு ஒரு நேர்மையான அரசியல் இயக்கமாக பாரதிய ஜனதா கட்சி மட்டுமே இருக்கிறது. தேசம் முழுவதும் வியாபித்திருக்கக்கூடிய அரசியல் இயக்கமாகவும் இந்த இயக்கம் இருக்கிறது. ஆக இந்த இயக்கம் தேசம் முழுவதும் ஒரே மாதிரியான நிலைப்பாட்டோடு பரவி இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த உறுப்பினர் சேர்க்கையிலே நாங்கள் மிகுந்த அக்கறை காட்டி பணியாற்றி கொண்டிருக்கிறோம்.
தேசியத்தினுடைய தேவை, தேசத்தினுடைய வலிமையான வழிநடத்துதல் பாரத பிரதமர் நரேந்திர மோடியுடைய தலைமையிலே இன்றைக்கு இருப்பதைப் போல தொடர்ந்து நாற்பத்தி ஏழு வரை இந்த பாரத தேசத்தை பாரதிய ஜனதா கட்சி வழிநடத்த வேண்டும். அதற்கு ஒரு வலிமையான அரசியல் இயக்கமாக பாரத ஜனதா ஜனதா கட்சி உருவாக்கிட வேண்டும் என்பதற்காக இந்த உறுப்பினர் சேர்க்கையிலே நாங்கள் தீவிரப்படுத்தி கொண்டிருக்கிறோம். இது ஆய்வு அதை இருக்கிறோம். ஆனால் இதே நேரத்திலே நாங்கள் தீவிரமாக எப்பொழுது எதிர்பார்த்ததை விட அதிகமான தீவிரமாக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். நாள்தோறும் ஏராளமாக இதுவரை பதினஞ்சு லட்சத்துக்கு மேற்பட்ட உறுப்பினர்கள் சேர்ந்திருக்கிறார்கள். அதுவும் இல்லாத அவர்களும் சேர்த்து வைத்து விட்டு லிஸ்டில் ஏற்றாமல் இருக்கிறது கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது லட்சத்தை தாண்டி இருக்கிறது. அதான் இப்போ தான் இப்போ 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 இதிலிருந்து இது அதற்கான முகாந்திரத்தை உருவாக்குவதற்கு தான் கடந்த ரெண்டு நாட்களுக்கு முன்பு திண்டிவனத்திலே இந்த உறுப்பினர் சேர்க்கைக்காக நம்முடைய தமிழகம், கர்நாடகா, கேரளா ஆகிய மூன்று மாநிலத்தினுடைய பொறுப்பாளராக இருக்கக்கூடிய புரந்தரேஸ்வரி அவர்கள், என் டி ராமராவுடைய மகள், அவர்கள் மூன்று மாநிலத்தினுடைய பொறுப்பாளர், அவர் வந்து அங்கே மாநில அளவிலான கூட்டத்தை நடத்தினார்கள். அதனைத் தொடர்ந்து இன்றைக்கு தமிழகம் எங்கும் இன்று மாவட்ட அளவிலான கூட்டங்கள் நடைபெறுகிறது. இங்கே ரெண்டு மாவட்டங்கள், மாநகருக்கும் அதை போல கோவை தெற்குக்கும், அதை போல ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பகுதிக்கு போகிறோம். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பகுதிக்கு சென்று இன்றைக்கு தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய கட்சி மாவட்டங்களில் இன்றைக்கு அதை போன்ற நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இங்கே முக்கியமாக எல்லோரும் ஆட்களை மிக மிக முக்கிய நிர்வாகிகள் மட்டும்தான் அழைத்திருக்கிறோம். மாவட்டத்தினுடைய நிர்வாகிகள், இந்த உறுப்பினர் சேர்க்கைக்காக நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய அவர்கள், அதை போல முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், இவர்களை போன்ற ஒரு மிக மிக முக்கியமான தலைவர்களை மட்டும்தான் இந்த நிகழ்ச்சிக்கு அழைத்திருக்கிறோம். ஆக இவர்கள் மூலமாக அடுத்த கட்ட பணியை தொடங்குவதற்கு அவங்களுக்கு தெரியல, தமிழக போலீஸுக்கு வந்து ஆர்எஸ்எஸ்னுடைய உண்மையான நிலைப்பாடு தெரியவில்லை. ஆர்எஸ்எஸ் தொடங்கி தொண்ணூற்றி ஒன்பது வருஷம் முடியுது, நூறாவது வருடத்தினுடைய தொடக்கத்துக்கு வருகிறது. அந்த நூறாவது ஆண்டினுடைய தொடக்க நிகழ்ச்சிக்காகத்தான் பரேட். அது ஏதோ ஒரு மற்ற இதுக்காக அல்ல. நூறாவது ஆண்டிலே தொடங்குகிற அந்த மிகப்பெரிய மகத்தான பணி, எத்தனையோ இந்த தேசத்திலே நடைபெற்ற எத்தனையோ பணிகளில் ஏன் தேசத்தை பாதுகாக்க வேண்டும் என்று நேருவே ஆர்எஸ்எஸ் இடம்தான் கடை சீன யுத்தத்தின் போது ஆர்எஸ்எஸ் இடம்தான் அவர் கையேந்தி நிற்க வேண்டிய நிலை இருந்தது. ஆக அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் இயக்கத்தினுடைய நூறாவது ஆண்டினுடைய தொடக்கம், அதற்காக நடத்தப்படுகிற நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சியை பற்றி இவர்களுக்கு புரிதல் இல்லாத காரணத்தால் தமிழக காவல்துறை அல்லது முதலமைச்சர், தமிழகத்தினுடைய ஆளுகிற முதலமைச்சர், அவருக்கும் புரிதல் இல்லாத காரணத்தால், அவருடைய காவல்துறை அமைச்சராக இருக்கிற காரணத்தால் அவர் சொல்லி செய்கிறாரோ என்று தெரியவில்லை. ஆக முழுமையாக அவையெல்லாம் வரட்டும். ஆனால் என்னதான் தடை நடத்தினாலும் ஒரு ரெண்டு நாள் மூன்று நாள் கழித்தாவது நிகழ்ச்சிகள் நடைபெற்றே தீரும். அதை யாரும் ஒன்றும் தடுத்து விட முடியாது. எந்த திருட திருடர்களில் வந்து மா ஆட்கள் மாறினா அதில் என்ன இருக்க போகுது? மொத்தமாக தமிழ தமிழக அமைச்சரவை திருடர்கள் கூட்டம். என்ன பொறுத்த வரைக்கும் it is my comment. என்ன, தமிழகத்தினுடைய அமைச்சரவை என்பது திருடர்கள் கூட்டம். ஆக திருடர்களில் வந்து எந்த திருட மாறி புது திருடன் வந்தான், பழைய திருடன் வந்தான், இல்லை பழைய இவன் தான் நல்லா ஜெயப்படி அடிப்பான், இவன் தான் நல்லா புரோக்கர் வாங்கி கொடுப்பான், இவன் தான் நல்லா புரோக்கர் வாங்கி போகிறான். தமிழகத்தினுடைய அமைச்சரவை என்பது இந்த நாட்டு மக்களுக்கு சேவை செய்வதற்காகவோ, ஒரு வரலாற்று சிறப்புமிக்க புதிய திட்டங்களை கொண்டு வருவதற்காகவோ, ஒரு லட்சிய அடிப்படையில் அல்லது ஒரு கொள்கை அடிப்படையில் இதுதான் எங்களுடைய லட்சியம், இதுதான் எங்களுடைய கொள்கை, இதை நோக்கித்தான் செல்கிறோம் என்று அவர்கள் அமைச்சரவையிலே அப்படிப்பட்ட முடிவுகள் எல்லாம் விடுப்பது போல் தெரியவில்லை. யார் சரியான புரோக்கர், நல்லபடியாக யார் கமிஷன் வாங்கி தருவான், யார் அதிகம் சம்பாதிச்சு சபரீசங்கிட்ட பங்கு தரு கரெக்டாக தருவான், உதயநிதி கிட்ட பங்கு தருவான், தங்கிட்ட தருவான், அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட தலைவர்களுக்கு, மாவட்ட செயலாளர்களுக்கு, மற்றவர்களுக்கெல்லாம் பகிர்ந்து கொடுக்கிறவன் வேணும். அதில் மிக திறமையானவன் செந்தில் பாலாஜி. மிக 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 திறமையானவன் அதில். அந்த அடிப்படையிலே அவர்கள் அமைச்சரவையை போடுகிறார்கள். எப்படின்னா தலைமை எப்படியோ அப்படிதான் இருக்கும் கீழேயும். அதாவது அவ ஒரு முதலமைச்சர் எப்படியோ அந்த முதலமைச்சருடைய தகுதிக்கு ஏற்பத்தான் கீழே இருக்கிற அமைச்சரவையை அமைக்க முடியும். அவருக்கு கீழே இருக்கிறவர்கள் அப்படித்தான். இதுதான் அவ்வளவுதான், இந்த மந்திரி சபை அவ்வளவுதான் இருக்கும். அதனால் அதில் வந்து இதில் எங்க என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ இருக்கிறதுல வந்து புதுசாக மந்திரி சபை மாற்றினாங்க, துணை முதலமைச்சர் போட்டிருக்காங்க, எல்லாம் எங்களை என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாத்தையும் வரவேற்கிறேன். நான் வந்து எல்லாத்தையும் வரவேற்கிறேன். இதுதான் பண்ணு, இன்னும் நல்லா பண்ணுங்க, இன்னும் நல்லா நல்ல திருடனா பிடிச்சி போடுங்க. இன்னும் அவங்க தான் பதில் வழக்கு தொடருன்னா மத்திய அமைச்சரவையில் இருக்கிற விஷயங்களை வந்து மத்திய அமைச்சர் மீது வழக்கு தொடர்றாங்கன்னா அது எவ்வளோ பெரிய விஷயம். அதெல்லாம் அவங்க பார்ப்பாங்க. நாம நம்ம அரசியல் ரீதியாக தமிழ்நாட்டு விஷயம் பேசுவோம். என்ன எனக்கு அவள் தெரியாது அதை பற்றியெல்லாம் சொல்கிறதுக்கு. நிறைய எல்லாரும் வந்து ஒரு செய்திகளுக்காக சில விஷயங்கள் வந்து பரபரப்பாக பண்ணுகிற வேலை இதெல்லாம் வந்து ஒரு அதே மாதிரி டைவர்ட் பண்ணுற வேலை நிறைய அரசியலில் என்ன இதெல்லாம் நட நடக்கும். அதையெல்லாம் நாம் வந்து இதெல்லாம் பார்த்துக்கிட்டு அரசியல் ரீதியாக நாங்கள் வந்து அரசியல் கட்சி நடத்திக்கிட்டு இருக்கிறோம். இப்போ எங்களுக்கு என்னென்னா ஆன்லைனில் நாங்கள் பண்ணுறதுனால அப்படி மாவட்டம் இதெல்லாம் பிரிக்க முடியாது. ஒரு அதாவது எங்களுக்கு பூரா வந்து நீங்கள் நீங்களே கூட இப்போ double eight double zero double zero two thousand twenty four அப்படின்னு நீங்கள் ஃபோன் அடிச்சுன்னா மிஸ்டு கால் போகும். போன உடனே நீங்கள் கட் ஆகிட்டு திரும்பி நீங்கள் வந்து உங்களுக்கு ஒரு உறுப்பினர் சேர்ந்து வந்துடும். அது அப்படி வரும்போது என்னென்னா, அது எங்கேருந்து போகிறதுனா ஒரு ஆல் இண்டியா பூரா ஒரே இதை வச்சுருக்காங்க ரெஃபரல் கோடில். அதனால் எங்களுக்கு வந்து இப்போ அதுக்கு அது முடியாது, இந்த ஒரு மாதம் ஆகும். எவ்வளோ எவ்வளோ வரும்னு பட்டியல் வர முடியும், அது வரைக்கும் சேர்த்த முடியாது. தமிழ்நாட்டிலேருந்து ஒரு கோடி உறுப்பினர் சேர்ப்பது எங்களுடைய இலக்கு. அதுக்கு என்ன இருக்குது, யார் வேணாலும் இணையலாம். நீங்கள் இப்போ நீங்கள் இணையினா கூட நாங்கள் வரவேற்கிறோம். இப்போ நீங்கள் ஃபோனில் போடுங்க, double eight double zero double zero two thousand twenty ஃபோர்னு போடுங்க, மிஸ்டு கால் வரும். நீங்கள் உடனே கங்க்ராச்சுலேஷன்ஸ், என்ன நீங்கள் பாரதிய ஜனதா கட்சி உறுப்பினர் ஆகிவிட்டீர்கள் வரும். அதனால் வந்து செய்திகள் வந்து இப்போ எப்படி எப்படி போயிட்டு இருக்குதுன்னா, இது வரைக்கும் சிதம்பரம் என்னைக்காவது நடத்தினாரா? எத்தனை தடவை இப்போ நிதியமைச்சராக இருந்தார். பட்ஜெட்டுக்கு முன்னே கூப்பிடுவாங்க. எங்கே கூப்பிடுவாங்க? டெல்லி கூப்பிடுவாங்க. டெல்லியிலேருந்து இப்போ மீட்டிங் நடத்துவாங்க, பல பலதரப்பட்ட தொழிலதிபர்களை எல்லாம் பார்த்து. ஆனால் போட்ட பட்ஜெட்டை பற்றியோ ஏற்கனவே போடப்பட்டிருக்கிற வரிகளையோ அதில் இருக்கக்கூடிய என்ன சில பிரச்சனைகள் இருக்குது என்று நேரடியாக வந்து கேட்கக்கூடிய ஒரு நிலை இருந்து இப்போ வந்திருக்கு. ஆனால் அதை யாரும் அப்ரிசியேட் பண்ணுறதில்லை, அதை யாரும் பாராட்டுறதில்லை. இந்த நிதியமைச்சர் செஞ்சது மாதிரி யார் எந்த நிதியமைச்சர் செஞ்சாங்க இதுக்கு முன்னாடி? அது கிடையாது. ஆனால் பன் பட்டர் ஜாம் வந்து பெருசாகி போச்சு. பண்ணுக்கு வரி, உள்ளர கிரீமுக்கு வரி, வரி வரியா பண்ணுக்கு வரி இல்லை, உள்ளர கிரீம் வச்சா அதுக்கு வரி அப்படின்னு பேசணுன்னா அது ஜாலியாக போகுது. அதாவது என்னன்னா, அதே மாதிரி தான் இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி எல்லாம் விட்டுரும். பஞ்சாபுரத்தில் அது பண்ணிட்டாங்க, இது பண்ணிட்டாங்க. சட்டமன்ற தேர்தலுக்கு ஓட்டுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதுக்கு தயார்படுத்துறதுக்காக, அரசாங்கத்தினுடைய கஜானாவை கொள்ளடிக்கிறதுக்காக, கொள்ளடிச்சு ஓட்டுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேர்தல் நடத்துறதுக்காக, அதுக்காக நடத்தப்பட்டிருக்கக்கூடிய மாறுதல். சட்டமன்ற தேர்தலில் ஓட்டுக்கு ஆயிரம் கொடுப்பதற்கு மந்திரி சபையில் இருக்கிறவர்களை, அதற்கு யாரெல்லாம் தகுதியானவர்களோ தகுதி இல்லாதவங்களாம் வெளியேறான். இவ்வளோலாம் வசூல் பண்ண முடியாது, நான் இவ்வளோலாம் நம்ம கொள்ளடிக்க முடியாது அப்படின்னாலாம் வெளியேற்றி விட்டு எவன்லாம் கொள்ளடிக்க முடியும்னு சொல்கிறானோ அவனையெல்லாம் போடுறோம். மொத்தத்தில் புரோக்கர்கள், திருடர்கள், இந்த மந்திரி சபை திருடர்கள் கூட்டம். ஆனால் அவன் தான் திறமையானவன், சிங்கம். என்ன திறமைசாலி இவர் எதானே சொன்னார், இவர் கெட்ட கேடு, இவர் முதலமைச்சராக கூட வர்றதுக்கு அவர் பேர் அடிபட்டது அப்படின்னு இவரே தானே பேசினாரு, குளித்தலையில் பேசினாரு. வேணா அதே டேப்பை திருப்பி போடலாமா? நீங்கள் இப்போ முதலமைச்சர் பேசுனதை செந்தில் பாலாஜி பற்றி உங்கள்கிட்ட இருக்குது, அதனால் திருப்பி பாடு. நீங்கள் நிறையா தளத்தில் பார்த்துருப்பீங்க. இல்லை கேட்கணும்னா நான் போடுறோம் இப்போ என்ன. ஆனால் இப்போ வந்து அதெல்லாம் மறந்துடுறோம்ல. யாராவது பேசுகிறாங்களா? யாராவது விவாதத்தில் சொன்னாங்களா இப்படியெல்லாம் பேசுனாரு, இப்போ மந்திரி சபை போட்டு இவ்வளோ பாராட்டுறாரு? உச்ச நீதிமன்றத்துக்கே பய இப்போ சந்தேகம் வந்துருச்சு. ஐயோ நாம கொடுத்து பயில் விட்டது தப்போ, ஏன் மறுபடியும் எல்லா போர்ட்போலியோ கொடுத்து மறுபடியும் கொள்ளடிக்க விடுறானுவ. அதனால தான் உடனடி அவசர அவசரமாக தனி நீதி ஒரு தனி நீதிபதி அமைச்சு சீக்கிரமாக கேச முடியும்னு ஆர்டர் போடுறாங்க. அதனுடைய நோக்கம் என்ன?
உச்ச நீதிமன்றம் செந்தில் பாலாஜிக்கு கொடுத்த பயிலை பற்றியே சந்தேகம் வந்துருச்சு அவங்களுக்கு. ஐயோ ஐயோ நம்ம பாவம் பண்ணி கொடுத்துட்டோம், இத்தனை நாள் ஆகி போச்சுன்னு. ஆனால் அவங்க பாரு, இவங்க இவன் தான் சரியான கொள்ளக்காரனாக இருக்குது, மறுபடியும் திருப்பி அவனை போடுறாங்க. அவ்வளோ கண்டிஷன் போட்டோம், அவன் அவ்வளோ கண்டிஷன் போட்டிருந்துமே உச்சநீதிமன்றம் பெயில கொடுக்குற போது கண்டிஷன் போட்டிருக்குது, எங்கெங்கே ஆஜராகணும், எப்படியெல்லாம் இருக்கணும் அப்படின்னு அவ்வளோ கண்டிஷன் போட்டிருந்தோம். இவங்க எல்லா போர்ட்ஃபோலியோ தூக்கி கொடுத்து பழையபடியே கொடுக்குறாங்கன்னா உச்சநீதிமன்றத்துக்கே இப்போ பயம் வந்துருச்சு. அதனால தான் இப்போ த தனி நீதிபதியை நியமித்து தனி கோர்ட் ஒன்று வச்சு சீக்கிரமாக கேச முடியும் அப்படின்னு உச்சநீதிமன்றம் ஆர்டர் போடுற அளவுக்கு வந்திருக்கு. பார்ப்போம் என்னென்ன நடக்குன்னு.